செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று இன்று எல்லாம் பல விடயங்கள் தென்னிலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. எம்மவர்கள் மத்தியிலும் ஆங்காங்கே சில அனுதாபங்களும் சில எதிர்ப்புகளும் சில கோபங்களும் சில விமர்சனங்களும் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களிலே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்களை அவருடைய நகரத்துக்கு சென்றிருந்தார். அதன் பின்னர் இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கூட அவர் வெளியேறுவதற்கான சில கால அவகாசங்களையும் தன்னுடைய தேவைகளையும் வெளிப்படுத்தி இருந்த தகவல்களும் இப்போது சமூக வலைத்தளங்களிலும் ஊடக பரப்பிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர் தொடர்பில் பார்க்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தனக்கு இப்போது முறையான வீடு இல்லை, தனக்கு ஜனாதிபதிகளுக்காக வழங்கப்படுகின்ற வீடு வழங்கப்பட்ட போது அந்த வீட்டிற்கான முறையான அல்லது உரிய வகையிலான சில ஏற்பாடுகளை கூட செய்து கொடுக்கவில்லை, அதனை கூட தான் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து செய்திருந்தேன், அதற்கான நிதியை கூட அன்றைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தனக்கு வழங்கவில்லை என்று கூறியதுடன் தனக்கு இப்போது என்பு முறிவு ஏற்பட்டிருப்பதாகவும் தன்னால் புதிய வீடு ஒன்று பார்ப்பதில் பெரும் சிரமம் இருப்பதாகவும் புதிய வீடுகள் தனக்கு வழங்குவதற்கு கூட பலரும் முன்வருகிறார்கள் இல்லை, என்னிடம் போதிய பண வசதி இல்லாமல் இருக்கின்றது, நான் 2 முறை புற்றுநோய் தாக்கத்துக்கு உள்ளாகி இருந்தேன், என்னால் சில விடயங்களை செய்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது, எனக்கு கால அவகாசம் தாருங்கள், அந்த கால அவகாச பகுதிக்கான பணத்தை கூட நான் அரசுக்கு செலுத்துகிறேன், என்னுடைய மகன் வந்தவுடன் இந்த வீட்டிலிருந்து சென்று விடுகிறேன் என்று அவருடைய புலம்பல் என்றுதான் கூற வேண்டும். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதியிருப்பதான செய்திகள் ஊடக பரப்பில் பேசப்பட்டன. அவை தொடர்பில் முன்னுக்கு பின் விமர்சனங்களும் முன்வைப்பதற்கு அங்கு யாரும் குறையவில்லை. அந்த விமர்சனங்களையும் அவர்கள் தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் இன்னும் பல விடயங்களையும் கூறுகின்றார். இந்தியாவில் சலுகைகள் இருக்கின்றது, ஏனைய நாடுகளில் சலுகைகள் இருக்கின்றது, நான் ஒரு ஊழலில் கூட ஈடுபடவில்லை, நான் ஒரு நல்ல ஜனாதிபதி என்று கூறுகின்றார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கூறுகின்ற விடயம் இவ்வாறு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்குத்தானே நீங்கள் தண்டனை வழங்குகிறீர்கள். மறைமுகமாக அவர் கூறுகிறார், மஹிந்த ராஜபக்சவை போன்று நான் இல்லை, அல்லது அவர் ஒரு வசனத்தை பாவித்திருக்கலாம், இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதிகள் யார் மீதும் நீங்கள் இப்படியான நடவடிக்கைகளை எடுக்காதீர்கள் என்று, நான் ஊழலில் ஈடுபடவில்லை என்று கூறுகிறார் என்றால் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் ஊழலில் ஈடுபட்டது என்றுதான் அர்த்தம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இப்போது சந்திரிகாவினுடைய புலம்பல் இப்படி இருக்கின்ற போது அதற்கு ஜனாதிபதி அவர்களும் எதிர்வினையாற்றி இருப்பதாக கூறப்படுகிறது. எந்த ஒரு சலுகைகளும் வழங்க முடியாது என்பதை திட்டவட்டமாக கூறியிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. இது வயது முதிர்ச்சி அல்லது இயலாமையின் போது எல்லா மனிதர்களும் இயல்பாகவே வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகள் அல்லது அவர்களுக்கான ஒரு பரிவு அல்லது அவர்களுக்கான ஒரு அடைக்கலமாக கூட இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. ஆனால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முதலில் இருந்து வருவது என்று சொன்னால் இன்றைய நேரங்கள் காணாது.
பல அதற்கு முதல் பல நேயர்கள் அல்லது பல வாசகர்கள் இதனை பின்தொடரக்கூடிய பலர் பல தகவல்களையும் பல விடயங்களையும் அறிவதற்கு ஆவலாக இருக்கின்றது. விரைவாக நீங்கள் சந்திரிகா தொடர்பில் என்ன விடயத்தை கூறப்போகிறீர்கள், அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலை பற்றிய தமிழ் மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பில் நேற்று மாலையே நீங்கள் அதனுடைய மேலதிக தகவலை பெறுவதில் ஆவலாக இருக்கிறீர்கள். அந்த வகையில் தமிழ் மக்களின் மனநிலை அல்லது ஒரு ஈழத்தமிழனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை ஒரு சிலர் அல்லது ஒரு சிலரோடு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இப்போது பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இன்று இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்தபோது நாடாளுமன்றத்தில் 39 ஆசனங்களோடு வருவதற்கு பிரதான காரணமாக இருந்தவர் என்பதோடு மட்டுமல்லாது மக்கள் விடுதலை முன்னணி முதல் முதலாக அமைச்சரவை அனுபவத்தை வழங்கியதும் இதே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தான். அது மட்டுமல்லாது சமாதான உடன்படிக்கைகளை குழப்பியதிலும் கூட சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு நிகர் யாரும் இல்லை. இன்று எம்மில் இருக்கக்கூடிய பலர் அவரை மறந்து விட்டார்கள். அவர் மீது ஒரு பரிவு காட்டக்கூடிய நிலை, அது தமிழர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு உயர்வான மனநிலை. யார் குறை செய்த சொன்னாலும் பரவாயில்லை, யார் குற்றம் செய்தாலும் பரவாயில்லை, அவர்களை மன்னித்து விடுவோம் அல்லது அவர்களை ஏற்றுக்கொள்ள விடுவோம் என்கின்ற கூறுகின்ற பலர் இருக்கின்ற போது, ஆனாலும் இன்னும் பலருடைய ஆதங்கங்கள் இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்றால் அது தமிழ் மக்களினுடைய சாபம் என்று சந்திரிகாவை நோக்கியும் நகர்த்துகிறார்கள். 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சமாதான புறவாகவே அவர் இந்த உலகுக்கு தன்னை அறிமுகப்படுத்தினார். உலகின் முதலாவது பெண் ஜனாதிபதி என்கின்ற பெயரை எடுத்தார். முதலாவது பெண் பிரதமர் என்கின்ற பெயரை அவருடைய தாயார் தன்னகத்தை வைத்திருந்த போது 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அவர் இந்த பெயரை எடுக்கிறார். அது மட்டுமல்லாது 1994ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி அவர் பிரதமராகவும் பதவி வகித்து அதன் பின்னர் ஜனாதிபதியாக 1994ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 12ஆம் தேதி வருகின்றார். வந்தவுடன் விடுதலை புலிகள் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக இருந்த விடுதலை புலிகளோடும் அரசோடும் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. பாலசிங்கம், பாலப்பட்ட பேந்தி ஆகியோர் அரசு தரப்பிலும் விடுதலை புலிகள் சார்பிலும் ஒரு சில பேச்சுக்கள் இடம்பெற்றது. சந்திரிகாவினுடைய தீர்வு பொதி ஒன்று நாடாளுமன்றத்துக்கு வந்தது. அதனை ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியினர் தீயிட்டார்கள். அதன் பின்னர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தானாகவே விடுதலை புலிகள் அமைப்புடனான சமாதான உடன்படிக்கையிலிருந்து வெளியேறுகிறார், எந்த ஒரு கருத்துமே கூறாமல். இது இவ்வாறு இருக்கின்ற போது அது சந்திரிகாவுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. முதல் முறையாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சமாதான உடன்படிக்கை என்பதற்கு மேலாக விடுதலை புலிகளுடனான பேச்சிலிருந்து தன்னிச்சையாக வெளியேறுகிறார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அதன் பின்னர் இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப்படுகிறது. 2002ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ரணில் பிரபா ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுகிறது. அன்றைய காலப்பகுதியில் நாடாளுமன்றம் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியிடமும் அன்று அரசு தலைவராக ஜனாதிபதியாக இருந்தவர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. முப்படைகளின் அதிகாரங்களையும் அவரிடம் இருந்தார். அவரிடம் இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரங்கள் அன்றைய நாட்களில் இருந்தன. சமாதான பேச்சுவார்த்தை நடந்து செல்கிறது. விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தையின் உச்சம் தொடுகின்றது. இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வரையப்படுகிறது. இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வரையப்பட்டு அது தொடர்பான நடைமுறை பற்றி பேசப்படுகின்ற போது சுனாமி அனர்த்தம் வருகின்றது. பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. பொதுக்கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது சர்வதேசத்திலிருந்து பெருமளவான நிதிகள் இலங்கைக்குள் வந்தன. இன்று இந்த மஹிந்த ராஜபக்சவை பழுதாக்கியதில் அல்லது மஹிந்த ராஜபக்ச இவ்வாறு பிழைகளை செய்வதற்கு உடந்தையாக இருந்தது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்றால் யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சுனாமி அனர்த்தம் ஏற்படுகிறது. சுனாமி அனர்த்தத்திலே வடக்கு கிழக்கிலே பெரும் அழிவுகள் இடம்பெறுகிறது. அந்த அழிவுகளின் போது நிதியை பயன்படுத்துவதற்காக பொதுக்கட்டமைப்பு என்கின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. விடுதலை புலிகளின் பகுதியில் விடுதலை புலிகள் அந்த நிதிகளை பயன்படுத்துவதென்றும் அரசு பகுதியிலே அரசு பயன்படுத்துவதும் என்று ஒரு முடிவு எடுக்கப்படுவதை நோக்கி நகர்ந்த போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 5000 மேற்பட்ட பௌத்த பிக்குகளோடு ஒரு கொழும்பிலே ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டு சுனாமி நிதியம் முழுமையாக முடங்குகிறது. சுனாமி நிதியம் முழுமையாக மட்டுப்படுத்தப்படுகிறது. அந்த உதவிகள் எதுவும் செல்லவில்லை. ஹெல்பிங் அம்பாந்தோட்டை என்று எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனோடு பல விடயங்கள் தொடர்படுது. அந்த நிதிகள் சேகரிக்கப்படுகின்றன. பின்னிட்ட நாட்களில் அவை பயன்படுத்தப்படவும் இல்லை. சமாதான உடன்படிக்கையை அரசு தலைவர் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்பதை பயன்படுத்தி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை கலைக்கின்றார். மீண்டும் சந்திரிகாவினுடைய ஆட்சி அங்கே வருகின்றது. அதன் பின்னர் அவர் வழமை போன்று அவருடைய பதவியேற்பில் ஏற்பட்ட ஒரு சட்ட சிக்கல் காரணமாக ஒரு வருடங்களுக்கு முன்னரே அவர் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலக வேண்டியிருந்தது. அன்றைய காலப்பகுதியில் பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தெரிவு செய்யப்படுகிறார். சந்திரிகாவினுடைய வரலாற்று தவறு அல்லது தமிழ் மக்களுக்கு இழைத்த அநீதிகளை யாரும் மறக்க மாட்டார்கள் என்றால் இன்று இருக்கக்கூடிய பலரும் அதற்கு சாட்சியாக இருப்பார்கள் என்று தமிழ் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாது சந்திரிகாவினுடைய படுகொலைகளை பட்டியலிடலாம். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பல பெண்கள் பூவும் பொட்டும் இழப்பதற்கும் அல்லது பல சிறுமிகள் அல்லது சிறுவர்கள் இன்று இந்த அவல நிலையை அடைவதற்கும் சந்திரிகாவும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்றால் பலருக்கு இன்று அது தெரியாமல் இருக்கலாம் அல்லது பலர் மறந்திருப்பார்கள். இவ்வாறாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவருடைய முதலாவது வேலையாக அனைத்தையுமே ஆரம்பித்தவர் 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி வடமராட்சியிலே தன்னுடைய கோர முகத்தை முதன் முதலில் வெளிக்காட்டுகின்றார். அன்று அவர் போர் விமானங்கள் மூலம் போர் முரசத்தை அறிவித்தவர். புக்காரா குண்டுவீச்சு விமானம் மூலம் குண்டுவீச்சுக்களை மேற்கொள்கிறார் மக்கள் குடியிருப்புகள் மீது. அன்று பலர் அங்கு மரணிக்கிறார்கள். அதன் பின்னர் பார்த்தார் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான தாக்குதலை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். 9 ஜூலை 1995ஆம் ஆண்டு சென்ட் பீட்டர் தேவாலயம் மீது விமான குண்டுவீச்சுக்கள் நடத்தப்படுகிறது. 165 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் பலர் அங்கவீனராக்கப்பட்டதாகவும் அன்றைய நாட்களிலே சர்வதேச ஊடகங்களிலே முதன்மை செய்தியாக இடம் பிடித்திருந்தது. 22/9/1995 வெள்ளிக்கிழமை நாகர்கோயில் பாடசாலையிலே மாணவர்கள் 830 மாணவர்கள் கல்வி பயிலக்கூடிய பாடசாலையிலே மதியம் 12:45 மணியளவிலே நடத்தப்பட்ட தாக்குதலிலே தெய்வாதீனமாக பல மாணவர்கள் தப்பினார்கள். 7 மாணவர்கள் படுகொலையானார்கள். இன்று வரைக்கும் அந்த நாகர்கோயில் பாடசாலையிலே அந்த நினைவு தூபிகள் அதற்கு சாட்சியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வேறு யாருமல்ல, இன்று தோண்டப்படக்கூடிய செம்மணி படுகொலையின் பிரதான சூத்திரதாரி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. அதில் ஈடுபட்ட படையினரை காப்பாற்றியவரும் இவர்தான். அவருடைய மாமா அனுருத்த ரத்தத்தையும் அன்று முக்கிய பொறுப்புகளிலும் இருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் செம்மணி படுகொலை இடம்பெற்றது. அந்த செம்மணி படுகொலையில் 700 என்கின்ற தொகை கூறப்பட்டது. இப்போது அது 2000ஆக நகர்ந்து செல்வதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனையும் நிகழ்த்தியவர் இந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்றால் யாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. அது மட்டுமல்லாது மடு தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தியவர், அதாவது தமிழ் மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் மீது அதிக அளவில் தாக்குதலை நடத்திய ஒரு முதன்மை ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்றால் யாரும் மறுப்பதற்கில்லை. அதற்கு ஏனையவர்கள் கூடியவர்கள் குறைந்தவர்கள் அல்ல. இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த அத்துணை பேரும் ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலையினுடைய ஒரு அச்சாணியாக இருந்திருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மை. 11 பிப்ரவரி 1996ஆம் ஆண்டிலே குமாரபுரம் படுகொலை இடம்பெறுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோண்டாவில் பகுதியிலும் சந்திரிகாவினுடைய படுகொலை இருக்கின்றது. அதே போன்று 13 மே 1997ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் மீதும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தாக்குதல் நடத்த தவறவில்லை. இவ்வாறாக அவர் ஜேசி குரு, ரிவிரச என்கின்ற பல படை நடவடிக்கைகளை வடக்கு மீது நடத்தி இருக்கின்றார். தமிழர்களுடைய இன அழிப்பின் ஒரு முக்கிய பங்குதாரராக அவர் இருக்கின்றார் என்றால் யாரும் மறுக்க முடியாது. ஏன் அனுரகுமாரவுக்கு கடிதம் எழுதுகின்ற போது நான் ஊழலில் ஈடுபடாத ஒரு ஜனாதிபதி என்றவர், நான் இலங்கையிலிருந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவியை முறையாக பயன்படுத்தியவர், ஆங்காங்கே நிர்வாகத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் நான் யாருக்கு எதிராகவும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யவில்லை என்று கூறியிருக்கலாமே. அவர் எதனையும் கூறவில்லை. ஏனென்று சொன்னால் அவை அத்தனையையும் அவர் செய்து பார்த்து ரசித்தவர். அவர் பலர் கூறுவார்கள், லக்ஷ்மண் கதிர்காமர், நீலம் திருச்செல்வம், சந்திரிகா போன்றவர்கள் எல்லாம் ஒரு கட்டத்திலே தமிழர்களின் படுகொலையை பார்த்து ரசித்தவர்கள் என்று கூறுவார்கள். ஏன் நீங்கள் கேட்கின்றது புரிகின்றது. 94ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தானே, 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தானே சம்பந்தன் அவர்களுக்கும் குண்டு துளைக்காத காரை சந்திரிகா வழங்கியிருந்தார் என்று. ஆம், அதுவும் உண்மைதான். அது எப்படி என்று சொன்னால், சட்டமாதிபராக இருந்த அன்றைய காலத்தின் கமல சபேசன் அவர்கள் சம்பந்தன் அவர்களுடைய ஒரு உறவுக்காரர். சம்பந்தன் அவர்களுக்கு சில அச்சுறுத்தல் இருப்பதாக அறிந்த சந்திரிகா நீலன் திருச்செல்வம், சம்பந்தன், அதே போன்று லக்ஷ்மண் கதிர்காமர் ஆகியோரை குண்டு துளைக்காத காரிலே பலத்த பாதுகாப்போடு கொழும்பு பகுதியிலே அழைத்து திரிந்ததாக ஊடகப்பரப்பிலே பலரும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். 26 மார்ச் 1998 ஆண்டு கிளிநொச்சியினுடைய பழைய வட்டக்கட்சி பகுதியிலும் அவர் தாக்குதல் நடத்துகிறார். அதே போன்று அக்கராயன் பகுதியில் தாக்குதல் நடத்தப்படுகிறது, விஸ்வமடு பகுதியிலே தாக்குதல் நடத்தப்படுகிறது, முல்லைத்தீவின் பல பகுதிகளிலும் தாக்குதல்கள் உச்சம் பெறுகிறது. ரிவிரச இயேசு குருவெல்லாம் நடத்தப்பட்டு யாழ் குடாநாடை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் வந்ததென்றெல்லாம் கூறப்பட்டது. வெள்ளை சிறகடிக்கும் வெண்புறாவை என்கின்ற பாடலை அன்றைய ரூபவாயினி அலைவரிசையில் செய்திகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் 7 மணி செய்தி என்றால் 6:55க்கு அந்த பாடல் 5 நிமிடங்கள் ஒலிபரப்பப்படும். இவ்வாறான ஒரு படம் காட்டியவர் தான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்று இன்று எம்மில் இருக்கக்கூடிய பல மூத்தவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். பிந்துருவெல படுகொலையை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். பிந்துருவ படுகொலையிலே 27 முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் படுகொலை செய்யப்பட்டதோடு அதிலே 14 பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். 60க்கும் மேற்பட்ட போலீசார் மேற்பார்வை பார்த்து கொண்டிருக்கின்ற போது அங்கு நுழைந்த காடையர்கள் இந்த படுகொலையை மேற்கொண்டதாக அன்று கூறப்பட்டது. விடுதலை புலிகள் யுத்தத்தின் போது சரணடைந்தவர்கள் அல்லது சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்ட விடுதலை புலிகளுக்கு சர்வதேச நாடுகளினுடைய உதவியோடு அதி உச்சமான ஒரு புனர்வாழ்வு மையமாகத்தான் பிந்துரு புனர்வாழ்வு மையம் இருந்தது. அதிலும் இவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமில்லாது இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. அஷ்ரப் அவர்கள் இறந்த போது கூட பல சர்ச்சையான விடயங்கள் பேசப்பட்டன. இவ்வாறாக இன்று சந்திரிகாவுக்கு இடம்பெற்றிருப்பது அல்லது சந்திரிகா இன்று வீடில்லாமல் இருப்பது எல்லாம் ஒரு பொய்யானது. இலங்கையை பொறுத்தவரையில் பண்டாரநாயக்கா குடும்பம் என்பது பண பலமுள்ள ஒரு பலமான குடும்பமாக இருந்தது. அவர் இன்று தனக்கு இருப்பதற்கு வீடில்லை, தனக்கு யாரும் வீடு வழங்க முன்வருகிறார்கள் என்றில்லை என்று கூறுவது ஒரு அனுதாபத்தை தேடிக்கொள்வதற்கு என்பதற்கு மட்டுமே தான் என்றுதான் பலரும் கூறுகின்றார்கள். என்று வெளிநாடுகளில் பிரித்தானியாவில் கூட சந்திரிகா பண்டாரநாயக்காவுக்கு வீடுகள் இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின்றன. எனவே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஈழத் தமிழர்களுக்கு இழைத்த அநீதிக்கு நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தோம், கர்மா என்பது இன்று மஹிந்த ராஜபக்சவை வாட்டிக் கொண்டிருக்கிறது என்று. இலங்கையை பொறுத்தவரையில் எந்த ஒரு ஜனாதிபதியும் கர்மாவுக்கோ அல்லது கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்கோ அதற்குரிய விலையை கொடுத்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று இன்று எம்மில் இருக்கக்கூடிய பல முதியவர்கள் கூறுகிறார்கள். இன்று சந்திரிகா என்று நடுங்கினால் என்ன, அழுதால் என்ன, புலம்பினால் என்ன, அவரால் எதனையும் இன்று இட்டு நிரப்ப முடியாது என்பதற்கப்பால் அவர் இன்று முதலை கண்ணீர் வடிக்கிறார் என்றுதான் பலரும் கூறுகின்றார்கள். வடக்கு கிழக்கிலே வடமாகாணத்தை ஒரு படுகொலை களமாகவும் அந்த மக்களினுடைய இடப்பெயர்வினுடைய வடக்கு மாகாணத்திலே இடம்பெற்ற பெரும் இடப்பெயர்வினுடைய ஒரு மூல காரணமாகவும் அதற்குரிய அச்சாணியாகவும் சந்திரிகா இருந்திருக்கிறார் என்றால், அந்த மக்கள் இன்று இவ்வளவு மோசமான நிலையில் இருப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தவர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்றால் எதற்கும் மிகையாகாது. அது மட்டுமல்லாது லக்ஷ்மண் கதிர்காமர் என்கின்ற ஒரு தமிழரை வைத்துக் கொண்டு உலகையே ஈழத்தமிழர்களுக்கு எதிராக திருப்பியதோடு மட்டுமல்லாது உலகை ஈழத்தமிழர்களிடமிருந்த நியாயத்தை புரிந்து கொள்ளாமல் அதற்கு எதிர்கருத்துக்களை முன்வைத்ததிலும் சந்திரிகாவுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. இன்று அவர் வீடு இல்லாமல் இருந்தால் என்ன, அவர் வீதியில் உணவில்லாமல் இருந்தால் என்ன, அவரை பார்த்து அனுதாபப்பட வேண்டுமா என்கின்ற ஒரு மனநிலை பலரிடம் இருக்கின்றது. இது எமது கருத்தல்ல, பலரும் பேசுகின்ற கருத்து. இவ்வாறு இன்று நடுங்குகிறார் சந்திரிகா, உணவில்லாமல் இருக்கின்றார், நடக்க முடியாது, உடல் வலிமை இழந்து விட்டது என்று கூறினாலும் சந்திரிகா செய்த பாவம் என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். இவை நாங்கள் உங்களுடைய பார்வைக்காக விட்டுவிடுகிறோம். சந்திரிகா செய்தது சரி அல்லது சந்திரிகா செய்தது பிழை, அல்ல இல்லை சந்திரிகா செய்தார், அவர் இப்போது வயது முதிர்ச்சியில் இருக்கிறார், அவருக்கு இது எல்லாம் அதிக அளவில் இருக்கிறது என்றால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பின்னூட்டங்களிலே தெரிவிக்கலாம். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.